எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to கற்றது தமிழ். இப்போது நேற்று நைட்டு போட்ட வீடியோனுடைய தொடர்ச்சி தான் இது. இப்போ மாத்திரை என்றால்னா அதில் சொல்லிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா உயிரெழுத்து, குறி உயிரெழுத்துக்கு என்னென்ன பேர் இருக்குது, நெடிலெழுத்துக்கு என்னென்ன பேர் இருக்குது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கலாம். அதுக்கு எத்த உயிரெழுத்துக்கு எத்தனை மாத்திரை, நெடிலெழுத்துக்கு எத்தனை மாத்திரை அப்படின்ற இதில் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஒவ்வொரு புக்கை ரெஃபர் பண்ணி உங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும் அப்படிங்கிறது இதெல்லாம் சாதாரணமாக கிடையாது. நிறைய இடத்துல கேட்டிருக்காங்க இந்த கொஷின்ஸு. சின்ன குழந்தைங்கலேருந்து டுவெல்த்து படிக்கிறவங்க கூட எல்லாருக்குமே இந்த கொஷின்ஸ் இருக்கும். காலேஜ் போனால் கூட இருக்கும். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வீடியோவை பாருங்கள், சரிங்களா? இப்போ நம்ம போகலாம். உயிரெழுத்துக்களில் குறுகிய ஓசை உடைய எழுத்துக்கள் டேஸ் அல்லது டேஸ் எனப்படும் கேட்குறாங்க. உயிரெழுத்துக்களில் குறுகிய ஓசையை உடைய எழுத்துக்கள் டேஸ் அல்லது டேஸ் எனப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறில் எழுத்து அல்லது குற்றெழுத்து. உயிரெழுத்துக்களில் குறுகிய ஓசை உடைய எழுத்துக்கள், உயிரெழுத்தில் குறுகிய ஓசை உடைய எழுத்துக்களுக்கு என்ன பேருனா குறில் எழுத்து அல்லது குற்றெழுத்து அப்படின்னு பேர் இருக்குது. அடுத்தது உயிர் குறில் எத்தனை எழுத்துக்கள்? உயிரெழுத்துக்கள் பனிரெண்டுன்னு தெரியும். அதில் குறில் எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அ, இ, உ, ஏ, ஓ இதெல்லாம் குறில் எழுத்துக்கள். குறில் எழுத்துக்களுக்கு ஒரு மாத்திரை. அடுத்தது நீண்ட ஓசையை உடைய எழுத்துக்கள் டேஸ் அல்லது டேஸ் எனப்படும். குறுகிய ஓசையுடைய எழுத்துக்கள், இது நீண்ட ஓசையுடைய எழுத்துக்கள். அதுக்கு நெடில் அல்லது நெட்டெழுத்துக்கள் என்று பெயர். நீண்ட ஓசையுடைய எழுத்துக்கள் நெடில் அல்லது நெட்டெழுத்துக்கள் என்று பெயர். அடுத்தது உயிர் நெடில் எழுத்துக்கள் எத்தனை, அவையாவை, அதுக்கு எத்தனை மாத்திரை அப்படின்னு எத்தனை கொஷின்ஸ் வேணால் இதில் க்ரியேட் பண்ணலாம். பாருங்கள், உயிர் நெடில் எழுத்துக்கள் மொத்தம் ஏழு இருக்கும். உயிர் குறில் ஐந்து, அதை நான் இங்கே சொல்லாம விட்டுட்டேன். உயிர் குறில் மொத்தம் ஐந்து எழுத்துக்கள் இருக்குப்பா. மொத்தம் ஐந்து எழுத்துக்கள். உயிர் நெடில் எழுத்துக்கள் மொத்தம் ஏழு எழுத்துக்கள். மொத்தம் பனிரெண்டு எழுத்துக்கள் நம்மளுக்கு வந்துடுது. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இதுக்கு இரண்டு மாத்திரை, சரிங்களா? அடுத்தது மெய்யெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? மெய்யெழுத்துக்கள் பார்த்திங்கன்னா மொத்தம் மூன்று வகையாக பிரிக்கிறோம். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு இருக்குது. அதை மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. மெய்யெழுத்துக்கள் மொத்தம் மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. அது என்னென்னா கசட தபர வல்லினம், ஞெஞன நமன மெல்லினம், எரள வழல இடையினம். வல்லினம் பிறக்கும் இடம் பார்த்திங்கன்னா மார்பு, மெல்லினம் பிறக்கும் இடம் மூக்கு, இடையினம் பிறக்கும் இடம் கழுத்து. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.